கணவன், மகன், மருமகன் என குடும்பத்து ஆண்களையெல்லாம் பறிகொடுத்து செய்வதறியாது தவித்த குடும்பம். மின்சார வசதி கூட இல்லாமல் மலையடிவாரத்தில் பழைய குடிசையில் வாழ்ந்து வரும் அவலம்.
வந்து கோரிக்கையை பார்த்து செய்தியில் பார்த்து.
நீங்கி என்னைக்காவது ஒரு நாள் நம்ம வாழ்க்கை மாறிடாதா அப்படின்னு காத்துட்டு இருந்தவங்களுக்கு அப்போதான் இவங்களோட நிலை குறித்து தெரிய வந்ததுமே இவங்களுக்கு தங்களால முடிந்த உதவியை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தஞ்சாவூர் மாவட்டம் ஜோதி அறக்கட்டளை செயலாளரான பிரபு ராஜ்குமார் மற்றும் அறக்கட்டளை பணியாளர்களோட கிட்டத்தட்ட தஞ்சாவூர்ல இருந்து ஐநூறு கிலோமீட்டர் பயணித்து இவங்களோட வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. அவரோட அம்மாவின் நினைவு நாளை முன்னிட்டு இந்த குடும்பத்துக்காக தங்களால முடிந்த உதவிகளை செய்யறதுக்காக வந்திருக்கிறாரு. அந்த வகையில ஒரு மாதத்துக்கு தேவையான காய்கறிகள், மளிகை பொருட்கள், எல்லாருக்குமே புத்தாடைகள் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து பொருட்களையுமே நடந்து சென்று தூக்கிட்டு போய் பாப்பாத்தி அம்மா மற்றும் அவங்க குடும்பத்தினர்கள் கிட்ட கொடுத்திருக்காங்க.
அவங்க குடும்பத்தில் வந்து பனையேறும் தொழில் தான் அவங்களோட குடும்ப தொழிலாக இருந்துச்சு. அந்த குடும்பத்தில் வந்து மூன்று ஆண்களும், தந்தை, அப்புறம் அவங்களோட மகன், மருமகன், அந்த மூணு பேருமே பனையேறும் போது ஏற்பட்ட விபத்தில் உயிரிழந்து அந்த குடும்பத்தில் ஆண் துணையே இல்லாமல் அவங்க உணவுக்கு கூட, அன்றாட உணவுக்கு கூட கஷ்ட ஜீவனம் ஜீவனம் நடத்திட்டு வந்திருக்காங்க. இந்த தகவலை கேள்விப்பட்டு எங்கள் ஜோதி அறக்கட்டளை, தஞ்சாவூர் ஜோதி அறக்கட்டளை சார்பாக அவங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக இன்றைக்கி தஞ்சாவூர்லேருந்து அவங்க சேலத்துக்கே வந்து நாங்கள் இன்றைக்கி தேடி வந்திருக்கோம். தேடி வந்து அவங்களுக்கு இருபத்தாறு கிலோ அரிசி, ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை பொருட்கள், ஒரு மாதத்துக்கு தேவையான காய்கறிகள், அந்த குடும்பத்துக்கு ஒவ்வொருவருக்கும் ஐந்து புத்தாடைகள். குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்கள் ஏழு பேர் இருக்காங்க. ஏழு பேருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் அஞ்சு புத்தாடைன்னு சொல்லி முப்பத்தஞ்சு புத்தாடைகள் இன்றைக்கி அவங்க வழங்கியிருக்கோம், இனிப்பு வழங்கியிருக்கோம். மேலும் இடைக்கால நிவாரணமாக அந்த குடும்பத்துக்கு வந்து ஒரு லட்சம் ரூபாய் நிதியுதவி இன்னைக்கு வந்து வழங்கியிருக்கிறோம். மேலும் அந்த குடும்பத்துக்கு வந்து இருபது மாதத்துக்கு ஒவ்வொரு மாதமும் தலா ஐந்தாயிரம் ரூபாய் வந்து ஒவ்வொரு மாதம் வந்து எங்கள் ஜோதி அறக்கட்டளை சார்பில் அவங்களுக்கு ஓய்வூதியமாக உங்களது வங்கி கணக்கில் வந்து செலுத்தப்படும்.